அந்த ஆடியோ வந்து ஒரு சாட்சியா எடுத்துக்கப்படுமா? எந்த அளவு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா இருக்கும்?
ஆமா சார், இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மரண வாக்குமூலம் மாதிரி தானே.
ம். கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய சாட்சியா இருக்கும்.
ஏன்னா அவங்க சாகும்போது இதெல்லாம் சொல்லிட்டு சாகணுன்ற அவசியம் என்ன இருக்கு? அவங்களுக்கு அவங்களுக்கு வேற ஏதோ காரணங்கள் இருக்கு சாகிறதுக்குன்னா இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம். அந்த ஆடியோவை டிஃபெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா எதிர்த்தரப்பு?
கட்டாயமா எந்த விஷயத்தை யார் போட்டாலுமே அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு எதிர்த்தரப்புல இருந்து ஒரு that is also legal brain தானே சார், அதுக்கான விஷயங்கள் இருக்கும்.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன், இதுல அட்வான்டேஜ் என்னவா இருக்கும்னா, the earliest point of time அந்த ஆடியோ வந்து வெளியே வந்துருது.
ம்.
இந்த சம்பவம் நடக்கிறதுக்கும் அந்த அம்மா போய் நீங்க முத முதல்ல நம்ம பார்த்த வீடியோ இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுந்த உடனே முத்தத்தோட எழுந்துப்பேன்னு சொல்றிய தங்கம்னு அவங்க அம்மா அந்த பாடியை வெளில எடுத்து அந்த ஆம்புலன்ஸ்குள்ள வைக்கும்போது அவங்க அம்மாவோட ஓலம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜ்லயே அந்த ஆடியோ வெளியே வந்துருச்சு.
ம். ம்.
அதனால அந்த ஸ்டேஜுக்குள்ள போய் யாரோ ஒருத்தர் பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஏழு ஆடியோவை ரெடி பண்ணி இந்த ஆடியோ இந்த போன்ல இருந்து அந்த போனுக்கு அனுப்புறதுன்றதெல்லாம்
இல்ல வேற ஒருத்தவங்க ரெடி பண்ணதுன்னு வேணாம், இவங்க ரெடி பண்ணதால இவங்க பேசுனதாவே இருந்தா கூட இதை டிஃபெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்கிறேன். இவ இவங்க ம்.
இதை எப்படி டிஃபெண்ட் பண்ணி இதை டிஃபெண்ட் பண்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம். சரி, அவங்க பொய்யா சொன்னாங்க. சா பொதுவாக சார், பொதுவாக மரண வாக்குமூலத்தினுடைய உண்மைத்தன்மையை அசாதாரணமான சூழ்நிலைகள்ல தான் சந்தேகத்துக்குரிய பொருளா அது மாறுமே தவிர, பொதுவாக வந்து ஒருவர் மரணமாகின்ற, அதுவும் எழுபத்தி எட்டு நாள் கல்யாணம் ஆகி அதுக்குள்ள இப்படி ஒரு ஏழு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒரு பெண் மரணம் அடைய வேண்டும் அப்படின்ற, தன்னுடைய மரணத்தை தழுவ வேண்டும், இல்லை தற்கொலை பண்ணிக்கணுன்ற நெருக்கடி அவளுக்கு என்ன இருக்கு?
ஓகே, அதனால அது ஸ்ட்ராங்கான எவிடன்ஸாக தான் இருக்கும்.
அது ஒரு ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸா இருக்கும் தான் நான் நம்புறேன்.